Any MBBS doctor can give, அவ்வளோதான். யாராவது ஒரு ஃபிசிக்கல் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் யாரும் அவங்க சர்டிஃபிகேட் சீல் நம்பர் வச்சுருப்பாங்கல்ல, அந்த டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் ஹைட்டு, வெயிட்டு, உங்களுக்கு respiratory system, CVS, RS, cardiovascular system, respiratory system, abdomen, hearing, vision இதெல்லாம் நார்மலாக இருக்குன்னுட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அதான் physical fitness certificate. வேறு கண்டேஜியஸ் டிசீஸ் வேறு ஒன்றும் காய்ச்சல் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கொடுத்தாங்கன்னா அதான் சர்டிஃபிகேட்டு. ஒரு யூஸ்வலாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணும்போது கேட்பாங்க, அதான் physical fitness certificate. Physical health certificate, physical fitness certificate, அது ஹெல்த் சர்டிஃபிகேட்டில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அது ஒரு அந்த மாதிரி ஈவெண்ட்டில் தான் கேட்பாங்க. அப்புறம் அது வாங்கி வச்சுட்டுனா அப்புறம் திரும்ப உங்களை கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி போடுறாங்கன்னா அது ஃபிட்னஸ் கொடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட கேட்கலாம். அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் ரொம்ப நாள் லீவ் போட்டிங்கன்னா திரும்ப ஒரு ஃபிட்னஸ் கேட்கலாம். மற்றபடி ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணும்போது தான் physical fitness certificate கேட்பாங்க. சும்மா சும்மா physical fitness சர்டிஃபிகேட்லாம் கேட்க வேண்டியதில்லை. Any MBBS doctor can give, அவ்வளோதான். எனி ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர், அதில் அவங்க நேம் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெஜிஸ்டர்ட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் போட்டிருக்கோம். அப்படி ஒரு சீல் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர் யார் வேணாலும் கொடுக்கலாம்.